Good evening. During my young age, I used to play, take participate in the dramas. And after my returning from central government service and becoming a lawyer, I want to encourage this drama artist. Therefore, I have started a Doctor Creations. I have staged multi number of dramas. One most important drama was Kannagikku Meendum Aneedhi. So that I staged several drama stages. And finally, when Nadigar Sangam conducted competition between dramas, I have participated and I obtained the award from Director Balachandar for my Moolakadai. And then what had happened, மூலக்கதைக்கு எனக்கு அவார்டு கொடுத்தாங்க. நாடகம் வந்து நடக்கும்போது அதை கடைசி வரைக்கும் இருந்து பார்த்து KS Ravikumar அவர் ஒரு அவார்டு கொடுத்தாரு. ஸோ அந்த கதையை நான் இப்போ மறுபடியும் சினிமாவாக எடுக்கலான்னு முயற்சி பண்ணியிருக்கேன். அது வந்து சினிமாவாக யூடியூப்பில் எடுக்கிறதா இல்லை டெலஃபில்மாக எடுக்கிறதா இல்லை உண்மையிலே படமாக எடுக்கிறதா வந்து காலப்போக்கில் தான் தெரியும். திரைக்கதையை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்போது திரைக்கதையை எப்படி டிஸ்கஷனில் என்ன சாத மாதிரி ஓப்பன் பண்ணால், மதுரையில் ஒரு பெரிய திருமண மண்டபத்தில் பெரிய திருமண நிகழ்வு நடக்குது. அந்த திருமணம் யார் யாருக்கு நடக்குதுன்னா கோவலனுக்கும் கண்ணகிக்கும். கோவலன் வந்து அவர் ஒரு நகைக்கடை வியாபாரி. கண்ணகியோட அப்பா வந்து பொற்கொல்லர், நகைகளை செய்து கொடுக்கும் நகைக்கடை வியாபாரிலிருந்து நகைகள் மிக திறமையான பாரம்பரியம் மிக்கவர்கள். அதை நம்ம காட்டுறோம், கல்யாணத்தை காட்டுறோம், கல்யாணம் எல்லாம் பண்ணி அந்த சாங்கியங்கள்லாம் காட்டுறோம். நாடகத்தை திருமணங்கள் அந்த பொற்கொல்லர் சமுதாயத்தில் என்னென்ன சாங்கியங்கள் இருக்கலாம் அதெல்லாம் நம்ம திரையில் காட்டுறோம். இது ஒரு சீன் கட்டாக வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த பொண்ணு வந்து போகும்போது பொண்ணு அழைச்சிட்டு போகிறாருல்ல கோவலன், மதுரைக்கு போகிறார். அவர் மதுரையில் இருக்கார். திருமணம் வந்து மதுரையில் நடக்குது. அவர் வந்து பூம்புகாருக்கு போவார். அப்போது கோவலனுடைய கண்ணகியோட அப்பா ஒரு லாக்கெட்டு கொடுக்குறார், தங்கத்தாலான லாக்கெட். லாக்கெட்டுன்றதுனால நெக்லஸ் மாதிரி இருக்கும், அது உள்ள ஒரு பொட்டி இருக்கும், பொட்டியை திறந்து அது உள்ளே போட்டால் இருக்கும். அதை கொடுத்துட்டு கண்ணகியோட அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இந்த லாக்கெட்டை நீ எப்போவுமே திறந்து பார்க்கக்கூடாது, என்னுடைய மரணத்துக்கு அப்புறம் தான் நீ திறந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துறாரு. அப்புறம் கண்ணீர் விடை பெற்று அனுப்பிச்சி வச்சுறாங்க. அது முடிஞ்சிடுச்சா? ரெண்டாவது சீன் நம்ம மெட்ராஸுக்கு வரோம். மெட்ராஸில் ஒரு டிராஃபிக் வண்டி இருக்குது, எல்லோரும் நிற்கிறாங்க. அப்போது ஒரு கார் வருது. அந்த கார் வந்த உடனே டிராஃபிக்கார சிக்னலில் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிவிட்டு அந்த காரை வரைக்கும் போக விட்டுறாரு. அப்போ அங்கே பாதசாரிகள் கேட்குறாங்க, என்ன அந்த கார் வரும், இது யார் சாதாரண கார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சரோட பேர், அந்த பேரெல்லாம் இப்போ நம்ம சொல்ல முடியாது. அந்த காலத்தில் தைரியமாக சொன்னேன், இப்போல்லாம் அவங்க மறைந்து விட்டார்கள், அவங்க பேர் சொல்ல முடியாது. அவருடைய இரண்டாவது மனைவி, அவங்க பேர் சகுந்தலா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பேர் சொல்கிறேன் சகுந்தலான்னு. ஆஹான்னு அதை அந்த இடம் காட்டுறோம். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, காவல் நிலையங்கள், காவல் நிலையத்தில் இந்த காவலர்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்குற வர்றவங்களை எப்படிலாம் டீல் பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது என்ன, அது ஒரு சின்ன சின்ன சீனெல்லாம் அங்கங்கே காமெடி காட்டுவாங்க. காணாமல் போயிடுச்சு, நாய் காணாமல் போயிடுச்சு, பொண்ணு காணாமல் போயிடுச்சு, திருடிட்டாங்க, இதெல்லாம் காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கும். ரொம்ப பண்ணுற ஒரு சீனு. அதில் ஒரு துரைராஜ்னு ஒரு head constable, departmental promote SI, அவர் வந்து ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்ணுறது, சப்பார்டினேட்லாம் எப்படி நடத்துறது, இதெல்லாம் காட்டுறோம். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, பூம்புகார் மதுரைக்கு போகிறோம். மதுரையில் போயிட்டு இந்த சகுந்தலா அம்மா வந்து அங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. அங்கே வந்து அங்கே அந்த அந்த ஊர் சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்லாம் சொல்லி, எனக்கு யாருமே இது வரைக்கும் போடாத நகையை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி பூம்புகாரில் இந்த கண்ணகியோட அப்பா இருக்கார், அவர் தான் மிக அருமையாக நகை செய்கிறவர், அவரை விட்டால் நகை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. அவரை வர வச்சு அவரை வந்து தான் பொண்ணுக்கு செஞ்ச மாதிரியே ஒரு லாக்கெட் செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த லாக்கெட்டில் வந்து அந்த அம்மாவுடைய போட்டாவும் அவங்க வீட்டுக்காரருடைய போட்டாவும் அதில் லாக்கெட்டில் வச்சு செஞ்சு கொடுத்து அந்த அம்மா போட்டுக்குது. இது ஒரு கட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, இந்த மதுரையில் இருக்கிற கோவலனும் கண்ணகியும் இருந்துட்டு இருக்கும்போது கோவலனுக்கு வந்து ஒரு சங்கர் என்ற ஒரு எலமெண்ட்டு, அந்த காலத்தில் நான் ஆட்டோ சங்கர்னு போட்டிருந்தேன். இப்போ அவர்லாம் இறந்துட்டார், வேஸ்ட்டு, அவர் பின்னாடிலாம் போவாங்க. அந்த எலமெண்ட்டோட நட்பு கிடைக்கிற அந்த எலமெண்ட் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம மதுரையில் சரியாக க்ரௌடு கிடையாது, இது சாதாரண ஒரு குறிப்பிட்ட பாப்புலேஷன், சிட்டிக்கு போனோம்னா காஸ்மாபாலிட்டன் சிட்டி, அங்கே ஐடிஆர்லாம் நிறைய நகையெல்லாம் வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு அந்த எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சென்னையில் வந்து செட்டில் பண்ணுறதுக்கு ப்ரொப்போசல் பண்ணுறாங்க. சென்னையிலையும் வந்து செட்டில் ஆகிடுறாங்க.
இவர் வந்து இந்த கடை, நகைக்கடைகள், வியாபாரங்கள் இதெல்லாம் நடக்கும்போது இவர் பல இதர கெட்ட பழக்கங்களும் அந்த சங்கர் மூலமாக ஒரு தொடர்பு கொண்டு, அப்போது மாதவின்ற ஒரு கேரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அந்த அம்மா மருத்துவர் டாக்டராக இருக்காங்க. அது வந்து இந்த சங்கருடைய அந்த அரசியல் செல்வாக்கு, இதர செல்வாக்கு மூலமாக அப்புறம் அதுக்கும் இவருக்கும் தொடர்பு வந்துடுது. இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை என்ன பண்ணுறாரு, இந்த பணத்தை மாதவி கிட்ட கொடுத்துட்டு கோவலன் வீட்டுக்கே போகிறதில்ல, இது கண்ணகி வீட்டுக்கே போகிறதில்ல. ஸோ அங்கேருந்து நம்ம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்ணகிக்கெல்லாம் எப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு இங்கே உங்களுக்கு பார்க்கணும். இப்போ கணவனை காணோன்னு போது, ஸோ கண்ணகி என்ன பண்ணுறா, கணவனை காணோன்றதுனால முதல்ல வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போகிறா. எந்த போலீஸ் ஸ்டேஷனில்? துரைராஜுன்ற சொன்னல அவர் போலீஸ். அப்படியா, அவனா விட்டு அவனா வேறு பொம்பளை வச்சுருக்கானா, அவனை இது பண்ணிடலாம் அதை பண்ணிடலான்னு சொல்லும்போது இந்த ஒரு ஒரு சீன்லேயும் நம்ம என்ன செய்கிறோம்னா கண்ணகிக்கு நீதி கிடைக்கிற மாதிரி காட்டுறோம். திடீர்னு என்ன பண்ணுறோம், அந்த சங்கரை காட்டுறோம். நான் ட்ராமாவில் வந்து டூம் லைட் போட்டு காட்டுவோம். அவர் வந்து சொல்லுவார், இப்போ பார் சிச்சுவேஷனே மாற்றி காட்டுறேன் அப்படின்னு. அவர் உடனே ஃபோன் பண்ணுவார் துரைராஜுக்கு. உடனே துரைராஜ் சொல்லிட்டு, ஏமா அவனுக்கு வேறு வேலை இல்லை, காணாம போனால் வருவான் வருவான், ஒரு ஆம்பளைங்கன்னா இப்படி தான் சொல்லிட்டு அப்படியே கதையை மாற்றிடுறாங்க. கண்ணகி அழுதுனே வந்துடுறாங்க. ஒரு ஸ்டெப்பு ஃபெயிலியர். ரெண்டாவது ஸ்டெப்பு எங்கே போகிறாங்கன்னா, யாரோ புத்தி சொல்கிறாங்க, இலவச சட்ட உதவி கழகம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இலவச சட்ட உதவி கழகம் போகலான்னும் போது இலவச சட்ட உதவி கழகத்துக்கு போய் தன் கணவனை மீட்டு கொடுக்க சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு வக்கீலை வச்சு கொடுக்குறாங்க. அந்த வக்கீல் பேர் இப்போ சொல்ல முடியாது, நல்ல மனுஷன், அந்த காலத்தில் ஞாபகத்துக்காக எழுதுந்து. அவர் வந்து 20 வருஷம் என்ன தேதி 20ஆம் தேதி கொடுக்குறாரு, மாற்றி மாற்றி தேதியை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லும்போது இந்த அவனுடைய அந்த அந்த வக்கீல், இலவச சட்ட வக்கீல் வந்து பணம் கேட்குறாரு. என்னம்மா இலவசம்னு சொன்னால் பணம் கேட்குறேன், தண்ணி கூட தான் இலவசன்றா, காசு கொடுத்தானே வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு வசனம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து அந்த அங்கே ஒரு அவங்க குமாஸ்தா சொல்கிறான், அந்த ஆளுக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் ஒன்றா 20 வருஷம் 20 வருஷம் அது 20ஆம் தேதி கொடுப்பார், 20 வருஷம் ப்ராக்டிஸ் எதுவும் தெரியாதுன்றார். அதில் அந்த அம்மா மறுபடியும் மனசு உடஞ்சி போய் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நீதி கிடைக்கல. இப்போ என்ன நடக்குதுன்றது பார்க்குறீங்க. இந்த அவங்க பேர் என்ன, அந்த சகுந்தலா, இந்த அமைச்சரோட இரண்டாவது மனைவி வீட்டில் நகைகள் திருடு போயிடுது. நகைகள் திருடு போன உடனே இவங்க அந்த அமைச்சருடைய இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு ஊரில் இருக்கிற போலீஸ்காரெல்லாம் கூப்பிட்டு தாட் புட் தடால் புடாலுன்னு வந்து எப்படின்னா எனக்கு 24 மணி நேரத்தில் நகை வரணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னு செய்யும்போது இவங்க வந்து நம்ம யார் யாரெல்லாம் நகை வியாபாரம் பற்றி அங்கே கடையிலேருந்துலாம் கொஞ்சம் நகையை பிடுங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்களா. இது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. இந்த கண்ணகி கோவலனுக்கும் மாதம் மாதத்துக்கு அரசாங்க வேலை, அரசாங்க மருத்துவர் ஆயிடுறாங்க அந்த மாதிரி. அதனால் வந்து இவன் சங்கர் என்ன சொல்கிறாரு, அரசியல்வாதி, இவனை தள்ளி விடு அப்படின்போது இவன் தள்ளி விடுனா இவன் வந்து பேச என் நகையெல்லாம் எடுத்துன்னு என் பொண்டாட்டி விட்டு வந்தேன்னு போது போலீஸ்காரன்ட்ட சொல்லி இவரை பிடிச்சி கொடுத்து இவனை அடி அடின்னு அடித்து கை காலை உடச்சி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. அங்கே ரிமாண்ட் பண்ணும்போது மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்கிறார், இல்லை இல்லை இந்த ரிமாண்ட் நான் ஏற்றுக்க மாட்டேன், அவருக்கு இவ்வளோ அடிபட்டுருக்குது அப்படின்னு சொல்லும்போது இல்லை உடனே இப்போ ஜட்ஜி இறங்கி உள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் போலீஸ்காரன் உள்ளே போய் என்னையா அது மாதிரி சொல்லிட்டு உடனே சங்கர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, உடனே நான் ரொம்ப நாளாக டிவி கேட்டுன்னு இல்லைங்க டிவி இறக்கி விட்டு தாங்க வந்துக்கிறேன்னு போது ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஒரு வக்கீலை அந்த அம்மா வந்து என்கேஜ் பண்ணி வக்கீலை வந்து பெயில் எடுக்க, அந்த வக்கீல் வந்து காசை வாங்கி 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 பெயில் எடுக்கிறாரு. கடைசியாக ரிலீஸ் பண்ணுற நேரத்தில் வந்து 30 ரூபா தேவைப்படுது. போலீஸ்காரங்களுக்கு எஸ்கார்டு காசு கொடுத்தா தான் கோவலனை விடுவாங்கன்னும் போது இந்த எஸ்கார்டு வந்து நீ காசு என்கிட்ட இல்லைம்மா, நல்லா ஆனால் மூக்குத்தி வச்சுருக்க கொடு, மூக்குத்தியை கட்டின்னு 30 ரூபா கொடுக்குறாரு. கோவலன் அந்த மாதிரி போகிற. அப்புறம் அவங்க வந்து நகை வியாபாரம் பழையபடி நகை கடை வியாபாரம் வச்சு பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த போலீஸ்காரங்க நகையெல்லாம் பிடுக்குறாங்கல்ல, போய் பிடுங்க சொல்லி பிளான் போட்டாங்கல்ல, அந்த அம்மாவுடைய இரண்டாவது மனைவினை காணாமல் பண்ண கோவலன்கிட்ட இருக்கிற நகைகள்லாம் கொஞ்சம் பிடுங்கின்னு போயிடுறாங்க. ஸோ இதில் கிரீவான கோவலன் என்ன பண்ணுறாருன்னா, கமிஷனருக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டு, முதலமைச்சருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்புகிறார். இந்த கம்ப்ளைண்ட் என்ன ஆகுதுன்னா மறுபடியும் அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருது. அதே போலீஸ் ஸ்டேஷனில் துரைராஜ் இருக்கிறார். துரைராஜ் இருக்கிறதுனால என்ன ஆச்சு, கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால இது வந்து
தாத்தா, அந்த தாத்தா என்ன தந்தது?